Hello friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் பச்சரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் முக்கால் அளவு பாசிப்பருப்பையும் எடுத்துப்போம். இது ரெண்டுத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வந்த பிறகு இதில் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அரிசியும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப் துருவின தேங்காய், அதில் நாலு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வந்து உப்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் சட்னி தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து அதில் ஆல்ரெடி நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த தேங்காயும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் சட்னி ரெடி. வெண்பொங்கல் நல்லா வெந்து வந்துட்டு இது நல்லா குழைவாக வெந்து வந்த அளவுக்கு நம்ம வந்து கரண்டியை கொடுத்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வெண்ணெய் பதத்துக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதோட நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு, அதில் நாலஞ்சு மிளகு வந்து தட்டி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வந்து இஞ்சி, எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வேணும்னா நீங்கள் வந்து முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே சேர்த்து நம்ம பொங்கலில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இப்போ சுவையான பொங்கல் ரெடி. நல்லா வெண்ணெய் மாதிரி அது எடுக்கும்போதே நல்லா கரண்டியில் ஒட்டாமல் நல்லா வரும். இதே இதே அளவுகளோடு நான் சொன்னபடி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான வெண்பொங்கல் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.